தென்கொரியா நள்ளிரவில் அவசர நிலை பிரகடனம், மக்கள் என்னென்ன செய்யக்கூடாது? ஏறக்குறைய கடந்த அரை நூற்றாண்டுகளில் முதல் முறையாக தென்கொரியா நாடு முழுவதும் இராணுவ சட்டத்தை அவசர நிலை பிரகடனம் அறிவித்தது. கிட்டத்தட்ட கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத ஒரு விஷயமாக இன்று தென்கொரியா அந்நாட்டு முழுவதும் அவசர நிலையை பிரகடனம் செய்துள்ளது. இன்று உள்ளூர் நேரப்படி இரவு 10 மணிக்கு பிறகு திடீரென்று வெளியிடப்பட்ட ஒரு அறிவிப்பில் அந்நாட்டின் ஜனாதிபதி யூன் சுக் யோல் இரவு 11 மணி முதல் இராணுவ சட்டம் அமலாகும் என்று அறிவித்தது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மக்கள் இதனால் அச்சத்திலும் ஆழ்ந்துள்ளனர். அனைத்து அரசியல் நடவடிக்கைகளும் முழு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் பாராளுமன்ற, தேசிய சட்டமன்றம், உள்ளாட்சி மன்றங்கள், அரசியல் கட்சிகள், பேரணிகள், போராட்டங்கள் மற்றும் வேறு எந்த வகையான ஆர்ப்பாட்டங்களும் அரசியல் சங்கங்கள் மற்றும் இணைப்புகளும் முழுமையாக தடை விதிக்கப்பட்டுள்ளன. ஊடகங்கள் மீதான முழுமையான கட்டுப்பாடு, அச்சு, வானொலி, தொலைக்காட்சி, இணையம் மற்றும் சமூக ஊடகங்கள் என அனைத்து ஊடகங்களிலும் உள்ள ஊடகங்கள் அனைத்தும் இப்போது இராணுவ சட்ட கட்டளையின் ஆய்வு மற்றும் கட்டுப்பாட்டின் கீழும் உள்ளன. போராட்டங்கள் மற்றும் பேரணிகளுக்கு தடை. தென்கொரியாவில் மக்கள் இனி வேலை நிறுத்தம் செய்யவோ அல்லது போராட்டங்கள் அல்லது பேரணிகளை ஏற்பாடு செய்யவோ முடியாது. வேலை நிறுத்தங்கள் மற்றும் பேரணி பேச்சுக்களுக்கும் தடை செய்யப்பட்டுள்ளன. சமூக குழப்பத்திற்கு வழிவகுக்கும் அல்லது வன்முறை தூண்டும் எந்த ஒரு செயலும் அங்கு தடை செய்யப்பட்டுள்ளது. போலி பிரச்சாரம், கருத்துக்கள் வெளியிடுவது, தவறான தகவல் பரப்புவது தண்டனைக்குரியவையாகும். அனைத்து மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பயிற்சி பெற்றவர்கள் உட்பட மற்ற மருத்துவ பணியாளர்கள், பணியில் உள்ளவர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள் 48 மணி நேரத்திற்குள் மருத்துவத்துறைக்கு திரும்ப வேண்டும். அவர்கள் உண்மையாக வேலை செய்ய வேண்டும் மற்றும் தொடர்புடைய அதிகாரத்தின் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். மற்றவர்கள் அல்லது மீறுபவர்கள் இராணுவ சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்படுவார்கள். எந்த ஒரு தேச விரோத சக்திகளும் இராணுவ சட்டங்களின்படி கையாளப்படும். அவசர நிலை பிரகடனம் காரணமாக இராணுவ சட்டத்தின் கீழ் சாதாரண குடிமக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் சிரமத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.